சூர சம்ஹாரம்.
சரிங்க.
எப்படி?
எரிகண்டா சூரன் சம்காரம்,
இல்லை என்றால் வக்கிரகேது பலி.
வக்ரகேது பலி.
இந்த நாடகத்தில் முதல் வேடமாய் வந்திருக்கிறேனே, நான் யார் தெரியுமா?
ம் ஆமா சுவாமி. யாருங்க?
செய்யும் சித்தி கருத்தான் இதோ வந்தேன். மூவாரில் ஒருவன் அப்படி முக பிரம்மதேவன் வந்தேன். யானை முதல் எறும்புக்காடை எண்பத்தி நான்கு லட்சம். அப்படி யானை முதல் எறும்புக்காடை எண்பத்தி நான்கு லட்சம். ஜீவனை படைப்பவனோ நானே. மூவாரில் ஒருவன் சித்தி கருத்தானோ நானே. பாராயண சத்தியலோகம், பாராயண சத்தியலோகம், சீராயாரசு செய்யும். நண்பா,
அண்ணே அண்ணே இப்ப அண்ணே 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 இப்ப அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்போ ரொம்ப கெட்டு போச்சனே. அத சொன்னால் கேடி, அத சொல்லாவிட்டா மான கேடி.
சோலைக்காட்டு மூலையில கோடி ரெண்டு பூந்துக்கிச்சா. தாளம் இல்லாம பாட்டு பாடுது, பாட்டு இல்லாம தாளம் போடுது. தாளத்தோட மேல மட்டும் அம்மா.
என்ன பொழுதுங்க எங்க அம்மாவை தான் உனக்கு கிடைக்குமாடா?
இல்ல அவங்க அம்மா கிட்ட போறதுக்கு தாளம் போட்டுக்கிட்டே தான் போகணும்.
என்ன தாளம் போட்டு ரெண்டு பேரும் ஒண்ணு தான்டா.
இல்ல ரெண்டு பேரும் ஒண்ணுதான் சாமி.
ஆ சரி வா, ஆகட்டும்.
அம்மாவை பாக்குது சாமி. நீங்க வேற நான் வேறயா? ஆகட்டும் ஆகட்டும். கெட்ட பேச்சு பேசாத போயிரு தாயே. டேய் முதலுக்கு மட்டும் ரமேஷனா ஒரு பத்து நாளா நல்ல மனுஷனாகல.
அதுக்கு முன்ன
அதுக்கு முன்ன சொல்ல வேணும். சிரிப்பழகு எங்க போட்டு வீட்டுக்கா?
என் பெயரோ
ஆ
உலகத்தில் யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் சீவன்களை படைத்து காக்கக்கூடிய என் பெயரோ சிருஷ்டிகரத்தன் பிரம்மதேவன் என்று அறிந்தாயா என்ன?
அடடா ஜீவன்களை அடடா ஆ சிருஷ்டிகரத்தான் பிரமதேவ மன்னனுக்கே, பிரமதேவ மன்னனுக்கே, பிரமதேவ மன்னனுக்கே.
ஏய் வாங்க. பிரம்மதேவனுக்கு ஜெய், மன்னனுக்கு ஜெய் அப்படின்னு கரத்தை கரகோஷம் உயர்த்தி போடணும்.
ஆமா மன்னனுக்கு ஜெய். ம்
இத வாட்டமா விட்டு குழு குழுட்டு குத்துற.
என் கீழே என்னதுங்க?
கீழ ஆகாயம், பூமி,
மேலே ஏ மேல பூமியா? எங்க கீழே என்னதுங்க?
பூமி, ஆகாயம், பூமி, ஆகாயம், சத்தியமலம்.
மேலே கீழே மேலே சத்தியமலம். உங்க ஆயா மேல ஆணையா?
உங்க ஆயா மேலானையா?
சத்தியமலம்.
சத்தியமலம் தான்.
கீழே என்னதுங்க?
பூமிடா, ஆகாயம்.
மேல கண்ணு பந்துல, பந்தலுக்கு மேலதான் ஆகாயம்.
ஓஹோ, விண்ணிற்கும்.
மண்ணிற்கு விண்ணிற்கும் உங்க பேரு புகழும் அப்படியே கொடி கட்டி பறக்குதுங்க.
ஆ, அதுக்கு
பிரம்மதேவ மன்னனுக்கு ஜெய்.
அந்த கை கீழே போக கூடாது.
இல்லைங்க இங்க இருந்து அப்படியே புடுங்கி விடுறாங்க.
என்ன மச்சிரியா?
ஏங்க நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க, நான் போய் மசிரியா புடுங்கி விடுவேன்.
போகட்டும்.
ம் ஆ யாரு சுவாமி?
என் பெயர் பிரமனாகினும் இந்த பிரமணி பெற்ற என் தாய் தந்தைகள் நான் எப்படி பிறந்தவன் உனக்கு தெரியுமா என்ன?
எப்படி சொல்லுங்க, நாளைக்கு சொல்றேன்னா
ஓஹோ, நாளைக்கு அங்க எங்க மேய்ச்சல் இல்லையா?
மேச்சர்ல வந்து சொல்லிக்கலாம்.
அங்க சொன்னா அங்க இருக்கிற ஜனத்துக்கு தெரியுமா? இங்கே சொல்லு.
இல்ல நம் இல்ல நம்ம அப்பா யாருன்னு இங்க சொல்லித்தான் ஆகணுமா?
நம்ம அப்பா அம்மா
ஆ
நான் அதையே சொல்லிட்டு இருக்கிறேன். நம்மட்டோம் என் தாய் தந்தைகள் யார் தெரியுமா?
பின்ன யாரு? உன் பித்துக்கள் பிறப்பு ரகசியம் என்ன?
ம்,
எல்லாம் ஒண்ணுன்னு சொல்லி பார்க்கலாம். லைட்டா போடு சாப்பிட்டோம்.
ஆஹா, பார்க்கடலில் பள்ளி கொண்ட மந்திரி மாறே கேடு.
பரந்தாமன் தந்தையாரே, என் தந்தையாரே, என் தந்தையோ ஆதிமாயன்.
அப்படி
அந்த பாம்பை மேல் படுத்து பரந்தாமனோ தந்தையாரே, என் தந்தையாரே.
ஆ கறி எடுப்போம், கறி எடுப்போம், கறி எடுப்போம். நாளைக்கு நாளைக்கு.
என் பேரோ பிரம்மதேவனாகினும்
ஏ சாமி, உங்களுடைய பேர் வந்து பிரம்மதேவ மன்னன் சொன்னீங்க.
இந்த பிரம்மதேவனை பெற்ற என் தாய் தந்தைகள் யார்?
யாருங்க?
என் தாய் உலகாலும் கண்ணன்.
ஆ உங்க தாய் வந்து உலகாலும் கண்ணன், தந்தையார்
ஆமா. என் தந்தை மாயவன் எம்பெருமான்.
இல்ல நம்மள பார்த்தா பைத்தியம் என்ன எடுக்குமா?
நான் சொல்லணுமா?
அடிச்சுனா பல்லு போய் குழாயில மாட்டீங்க சாமி.
ஆரிடா சொன்ன
அதோட ஆட்டோ
அங்க நின்னுட்டு
ஏங்க இல்ல எங்களை பார்த்தா எப்படி இருக்குது?
ம்,
உங்க தாய் வந்து ஸ்ரீமந்த கண்ணன், உங்க தந்தையாரும் ஸ்ரீமந்த கண்ணன் சொல்றீங்க.
ஆமா உண்மைதான்.
இந்த காலத்துல வந்து திருமணம் செஞ்சு ஒரு ஆணும் பொண்ணு ஒண்ணு சேர்ந்தாவே குழந்தை பிறக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்குது.
ஆ ஏ
ஆமா தம்பி, கொஞ்சம் செடி மருந்து செடியை மருந்து கொடுக்கறதில்ல, அதனால பிறக்க முடியல.
ஆ
நீங்க எப்படி ஒரு ஆணுக்கு நீங்க எப்படி பிறக்க முடியும்?
அப்படியா?
ஆமா.
நான் சொல்வது தாயும் கண்ணனே தந்தையும் கண்ணனே.
ஆ எப்படி நான் நம்புறது?
அப்பனும் ஒருவனே அம்மாலும் ஒருவனே சொல்றியே.
ஆ
ஒரு ஆணுக்கு எப்படி ஒரு குழந்தை பிறக்கும்?
எப்படி பிறக்க முடியும்?
ஆணும் பெண்ணும் சேர்ந்தாதான் குழந்தை பிறக்கும்.
ஒரு குழந்தை பிறக்கும்.
நீ எப்படி பிறந்த
ஒரு ஆணுக்கு எப்படி பிறக்க முடியும்?
நண்பா?
சொன்னா நீ கூத்தாடலாம், இல்லைன்னா உள்ள போய் படுத்துவாங்களாம்.
நீ எப்படி பிறந்த?
எங்க அம்மா சந்துட்டா, எங்க அம்மா சந்துட்டா இல்லைங்க, எங்க அம்மா சந்துட்டாங்க இல்லைங்க, அதை நான் சொல்ல முடியல, நாளைக்கு சொல்றேன்.
யாரு? என்ன புடகளி சந்தா? அத்தா என்ன சந்து?
ஏ உங்க அம்மா சந்து விழுந்தா காத்து
அதை மட்டும் எவ்வளவு உண்மை கேக்குறாங்க. எங்க அம்மா சந்து விட்டா, எங்க அப்பா விந்து விட்டான், நான் பொதுக்குன்னு வந்து விட்டேன்.
விட்டா நீ தாண்டா உண்மையை ஒத்துக்கிட்ட இல்லையா?
ஆமா ஆமா சாமி.
நான் எப்படி பிறந்தவன்?
எப்படி?
அன்று
ம்
ஒரு மந்திரத்தை ஆண்டு வரக்கூடிய தூர்வாசர் கொடுத்த சாபத்தை நீக்குவதற்கு எப்படி
சரி, தூர்வாசர் சாபத்தை நீக்குவதற்கு
தேவர்கள் அமிர்தம் அடைந்தார்களாம்.
அட தேவர்கள் அமிர்தம் கிடைக்கிறாங்க.
அப்ப அந்த திருமால் என்று சொல்லக்கூடிய பெருமாள் எம்பெருமான் பார்க்கடலிலே வாசுகி என்று சொல்லக்கூடிய நாகப்பாம்பின் மீது படுத்திருந்தாராம்.
ம் பெருமாள். ம் சரி. ம் யாரு உங்க தந்தையார்?
ஆமா.
சரி.
அப்ப என் தந்தையின் உந்தி கமலத்தின் வழியாக, உந்தி கமலம் என்றால் என்ன?
ம் ஆ தொப்புள்.
தொப்புள் கொடி வழியாக தாமரை கொடி ஒன்று வட, அந்த தாமரை கொடியிலே தாமரை பூ ஒன்று மலர்ந்ததாம்.
சரி. இந்த தாமரை கொடி. ஆ தாமரை பூ.
அந்த தாமரை பூவிலே ஐந்து சிரத்துடன் பத்து கரத்துடன் நான் பிரம்மதேவனாய் பிறந்தேன்.
ஆ ஆ அடட, கரெக்ட். இதுதான் உங்க பிறப்பின் ரகசியம்.
உண்மை
இந்த தாமரை பூ வழியாகத்தான் நீங்க பிறந்தீங்க.
உண்மை.
ஆகட்டும் சுவாமி.
அப்படி பிரம்மதேவனாய் பிறந்தாலும்
ஆ நீங்க எந்த நாட்டுல வாழ்ந்து வரீங்க?
என் நாடோ சத்தியலோகம்.
உங்களுடைய நாடோ சத்தியலோகம்.
ஆமா.
சத்தியலோகத்துல வாழ்ந்து வந்தாலும் உங்களுக்கு தினந்தோறும் என்ன சாமி வேலை சொல்லுங்க.
ம், எனக்கு என்ன வேலை தெரியுமா?
தட்டையான முதல் எறும்பு காடை அந்த எண்பத்தி நான்கு லட்சம் நான் ஜீவன்களை படைத்து காத்.
அப்படி அப்படி
என்ன உலகை படைத்து காக்கும் நண்பா உத்தமன் பிரம்மதேவன். நான் பிரம்மதேவன். யாருங்க? நான் இங்கே.
பரவாயில்ல, இன்னைக்கு எது எப்படியோ மத்தளக்காரி இறமா. யா ஆ
உலகத்தில் யானை முதல் எறும்பு கடைசி.
ஆ
யானையே பெருசா எறும்பே சிறுசா.
ஆமா சாமி.
அதுபோல யானை முதல் எறும்பு வரை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவன்களை படைத்து காக்கக்கூடிய உன்னை படைச்சது நானு, உன் அப்பனை படைச்சது நானு, உங்க தாத்தனை படைச்சது நானு, உங்க முப்பாட்டனை படைச்சது நானு,
ஆ ம் சரி. ஆ ஆ என்ன படிச்சது எங்க அப்பை, எங்க அப்பனை படிச்சது எங்க தாத்தை, எங்க தாத்தனை படிச்சது எங்க முப்பாட்டை, எங்க முப்பாட்டனை படிச்சது எங்க கொள்ளுப்பாட்டை.
உங்க கொள்ளு பாட்டனை உங்க பரம்பரையே படைச்சவன் நானு.
சரி, அதெல்லாம் வேண்டாம்.
ஆ நானே தான்.
இந்த ஊர் மக்களை படிச்சது யாரு? நீயா?
ம்
சரி, அது அங்கேயும் ஏன் இங்கேயும் போகணும்? என் பொண்டாட்டிய?
ஆ ஊரையே படைச்சது நானுங்கிற. அப்புறம் பொண்டாட்டி வேற தனியா படிச்சிருப்பாங்களா?
சரி, ரொம்ப எங்க பொண்டாட்டிய படிச்சது நீ தான் சொல்ற, ரைட்டு.
உங்க பொண்டாட்டி பிடிச்சது நான் தான். ஆ சரி.
அங்க சுத்தி இங்க சுத்தியா போகணும், நம்ம வீட்டுக்கு வந்துடுறது. ஏங்க எங்க பையனை படிச்சது யாரு?
ஆ நான் தான்.
ஆடா சகல வணக்கம். எனக்கு
யாரீரா சொன்ன?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏங்க அவன் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்து உன்கிட்ட விட்டுட்டு நாங்க பட்டு பட்டுல இருப்போம்.
ஆ ஆமா. ம்
ஏ சாமி, என் பையன் மொழி சரியில்லை, என் பையன் மொழி சரியில்லை.
பைத்தியக்காரன்டா தூங்குடா.
நான் எதுவுமே பண்ணலப்பா, நான் என்னப்பா பண்ணேன்
நண்பா, உயிரினங்களை படைப்பது என் வேலையாகினும் சத்தியலோகத்தை சீருடன் சிறப்புடன் வாழ்ந்து வந்தாலும் எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
சாமி? ஆ ஆ வாழ்ந்து வந்தாலும் உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா? உங்க மனைவி யாரு?
நான் திருமணம் செய்த என் தேவியின் பெயர் என்ன?
என்ன சுவாமி?
அப்படியா?
ஆ
நண்பமால மனம் முடித்தேன். என் மாசில்லா மந்திரி, என் மனைவி கலைவாணி, என் தேவியோ சரஸ்வதி. நான் திருமணம் செய்த மங்கை என் மாசில்லா மந்திரி, என் தேவியோ சரஸ்வதியா.
ஆ ஆ போதும் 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 சுவாமி.
அன்பா, கல்யாணம் செய்த
ஆ
என் தேவியோ கலைவாணி என்று சொல்லலாம்.
அட உங்க தேவியோ கலைவாணி.
சரஸ்வதி.
அட கலைவாணி சரஸ்வதி.
ஆமா, கல்விக்கு அதிபதி.
அட கல்விக்கு அதிபதி உங்களுடைய மனைவி.
ஆமா, என் மனைவியின் அருள் இருந்தாதான் நீ வாய் திறந்து பேச முடியும், பேச முடியாது.
அட இல்லைன்னா என்னால பேச முடியாது. சரி சுவாமி.
இருந்தாலும் கலைவாணியை திருமணம் செய்து எனக்கு மூன்று பிள்ளைகள்.
ஆ யார் யார் சுவாமி?
தக்கன், தரணி, நாரதன்.
அட தக்கன் தரணி நாரதன்.
ஆமா, என் வலது கால் பெருவிரலில் பிறந்தவன் தக்கன்.
சாமி. அட வலது கால் பெருவிரல் வழியாக பிறந்தவன் வந்து தக்கன்.
ஆமா, இடது கால் பெருவிரலில் பிறந்தவன் தரணி.
சரி. தரணி.
தக்கன் தரணியை சேர்ந்து உலகத்தில் ஆயிரம் குழந்தைகள் முதல் பிறந்தாங்க.
ஆ அட ஆயிரம் குழந்தைகள்.
உலகத்திலே முதல் உயிரினம் மனுஷனா பிறந்தது என் தக்கன் தரணியால.
ஆ ம் அட தக்கன் தரணி தான் முதல் காரணம்.
ஆமா. அதற்கு பிறகு என் அம்சத்தால் பிறந்தவன் நாரதன்.
ம் நாரதன்.
ஆமா.
ஆகட்டும்.
ஆக மொத்தம் மூன்று குழந்தைகள்.
மூணு. சரி.
படைக்கும் தொழில் செய்தாலும் இந்த உலகத்திலே உயிரினத்தை படைப்பது என் வேலை.
ஆ உங்க வேலை.
ஆமா. இன்று நான் சுருக்கமா சொல்ல போனா பிண்டம் பிடிப்பவன்.
ம் ஏச்சாமி இவர் பிடிக்கிறாரா?
ஏ டேய், எங்க நேற்று சொல்லிக்கிட்டு மேட்சே
எடையடினா உனக்கு எத்தனை வேணும்
எனக்கு ஒரு நாலு கொடுப்பா.
சாமி?
ஏடா நல்ல மனுஷனை போய் கிடக்குற?
இல்லைங்க, நீ செட்டில் ஒன்னே நம்பர் சில்லறா வந்தான்.
சரி பரவாயில்ல, அது உங்க ரகசியம்.
ஏங்க எனக்கு ஒரு நான் அவ்வளவு வேண்டாம் இவ்வளவு வேண்டாம்
ஆ நான் இப்ப எவ்வளவு கொடுக்குறேன்னு சொன்ன நீ வேண்டாம் வேண்டாம்னு இருக்கிற.
இல்ல, ஒன்னு ரெண்டு மட்டும் முடிச்சு கொடுங்க போதும்.
ஆ என்னது
என்னமா புண் பிண்டம் முடிக்கிற நீங்களே? பிண்டம் பிண்டம் கைக்கு சிக்குதா சாமி?
உன்னை எவ்வளவு அடிச்சாலும் உனக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்லைங்க, கை கைக்கு சிக்குதா?
ஆ என்னது எது?
அது கவுச்சி அடிக்கிறதெல்லாம் என்னமா புண்டையை பிடிக்கிறங்கிறியா?
இங்க யூடியூப்ல ஓடிட்டு இருக்குதுடா.
எந்த
இவர் தானே பிண்டம் பிடிக்கிறேன் பிண்டம் பிடிக்கிறேங்கிற அப்படி.
பிண்டம் என்றால் உயிரினங்கள் கருவிலே ஒரு உயிரினமாகப்பட்டது கருவிலே குழந்தையா தரிக்குதில்ல, அது ஆனா பெண்ணா கையா காலா, அதாவது பிண்டம் பிடிப்பவன், உருவை பிடிப்பவன்.
ஆ ஆமா, அட இந்த உருவத்தை பிடிக்கிறது, உருவம் போடுறது.
ஆமா, உன் தலையெழுத்த குழந்தையிலே எழுதுறவன் நானு. அதுக்கு பேரு தான் பிண்டம்.
அதனாலதான் சடையா அதனாலதான் சடையாண்டிக்கு இப்படி எழுதி விட்டீங்க.
அவன் நல்லா தான் எழுதிக்கிறேன்.
விடிய விடிய உக்காந்து அடிச்சாச்சாவுன்னு.
அவன் அடிச்சா தானே நம்ம ஆட முடியும்.
ஆமா சாமி, ஊமைதான்.
ஆ ஏன் அவன் அவளுக்கு கேவலமா உனக்கு?
நான் நான் மட்டும் என்ன தப்பா சொன்னேன்?
ம்
அவர் வாங்கின வரோம், அதனால அப்படி அடிபட்டு சாவர. அப்படி
நீ ஏன் அடி வாங்கி சாவற?
நல்லா தானே உட்காந்துட்டு இருக்கிற, அப்படி எங்க சாவர அப்படி?
அவர் நல்லா மேல பெஞ்சு மேல உட்காந்துட்டாரு.
ஆ
நான் விடிய விடிய வரவன் போறவங்கிட்ட அடி வாங்குறதா இருக்குது.
ஆ, அப்படித்தான்.
என்ன பண்றது?
அது நீ செய்த தவறு, முன் ஜென்ம பாவ வினைகள்.
எங்க அப்பனே எங்க எங்க அப்பன் கோமன ஊத்தினாரும் சரியில்லை.
எப்படி?
எங்க அப்பன் கம்மனு இருந்தானா நான் என்னத்த கண்ட கண்ட நைட்ல அடி வாங்குறேன்.
ஆ
எதிரா நாய்
இல்ல நான் அடி வாங்குறது உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குது.
அவ்வளவு அருமையா இருக்குது எனக்கு.
ஆ ஓய் ம் ம் சரி போகலாம்.
நண்பா, சரி ஆகட்டும். இருந்தாலும் இன்று நான் பிண்டம் பிடிக்க போக வேண்டும். நீ வரியா?
ஏதோ வந்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டு
உன்னால் அதை பிடிக்க முடியுமா?
இல்ல பக்கத்துல இருந்து உங்களுக்கு மந்திரி அல்லவா நானு உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
ம் உன்னை போல இன்னும் ஓராயிரம் கோமாளிகள் பிறந்தால் அது முடியாது.
முடியாதா?
என்னிடத்தில் வேத நூல் புத்தகம் இருக்குது, சுருதி என்று சொல்லக்கூடிய வேத நூல் புத்தகம்.
சரி ஜாமீன்.
ருக்வேதம், யஜூர் வேதம், சாம வேதம், அதர்வன வேதம், இந்த நான்கு வேத நூலை வைத்துதான் உலகத்தை நான் படைத்துக் கொண்டிருக்கிறேன் உயிரினத்தை.
ம் சரி, அதனால ஆகாது.
உன்னால் அது ஆகாது. அதை படைப்பதா இருந்தால் வேத நூல் புத்தகம் உன்னிடத்தில் இருக்கணும்.
சரி, நாளைக்கு சேடப்பட்டி வரேன், வந்து ஒண்ணு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ அது கொடுக்க முடியாது. அது தேவர்களாய் பார்த்து என்னிடம் ஒப்படைத்தார்கள்.
கொடுக்க முடியாது. சரி சரி, ஆகட்டும் சுவாமி.
அது எனக்கு மட்டும்தான் தகும் என்று. இருந்தாலும் இன்று பெண்ணு பிடிக்க போவதா இருந்தாலும் என் மாலையிட்ட மனைவி ஆகிய சரஸ்வதியை அழைத்ததாக அழைத்து வா.
ம் ஆ ஆகட்டும்.
மனைவியிடம் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு பிறகு பெண்ணு பிடிக்க போலாம்.
இப்ப நான் உடனடியா போகணும் உங்க மனைவி இடத்துல.
எங்க? அப்ப நான் என்ன மயிர் பிடுங்க வைக்கிறேன்?
இல்லைங்க, இப்ப ஏமல என்ன தப்பா? உடனடியா போய் என் பொண்டாட்டிட்டு போய் கூப்பிட்டு வந்தாரா இல்லையா?
போய் அழைத்து வரத்தான் சொன்னேன், போக சொல்ல உன்ன.
ஏங்க பத்து ரூபா காசு கூட தரேன்.
என்ன மைசூருக்கு?
மைசூருக்குள்ள இல்ல, நீங்க காசு கொடு.
ஆ நான் உனக்கு இருபது ரூபா தரேன், நீ போய் கம்மு நின்று கூட்டிட்டு மட்டும் வா.
சரி நவரு நவருங்க.
நான்
I love you.
அண்ணா
ஓய் பாப்போய்,
ஜெகதீசன கருணேசனா அம்மா ஜெகதீசன கருணேசனா
ஆமாடி கண்ணு, ஆமாடி கண்ணு. பாப்போய், அவன் அண்ணன் கூப்பிடுற அப்படி பாரு.
அம்மா எங்க கோவிந்த மணி எனக்கு கண்ணு முன்ன இருக்குதா பின்ன இருக்குதா?
போலாமா?
எனக்கு பாரு குஞ்சு பட புண்டை வாயனே.
ஐநூறு ரூபா தரேன்,
ஏக்க சும்மா விடலாமா? ஆள முகரையும் பாரு.
ஐநூறு ரூபா.
ஏழுமலை வெங்கடேசா என்ன பிச்சி நீ வாசா ஏழுமாலைய தடி அண்ணா என்ன வேண்டவா நல்லா இருப்பைனா எங்கு கோவிந்த பாடி ஏழு மாலைய தேடி எங்கெங்கோ எங்கெங்கோ கோவிந்த மாடி மாமா
போலாமா?
எங்க எலவாகும் எடு எடு கோபுரா தெரியுதம்மா. ஏன்டா அப்படி அழுகுற? எனக்கு மாதிரி பிச்சு கட்ட ஆடுற. ஜெகதீசன கருணேசனா கோவி மாலை தரிலா.
நானே எதிர்பார்க்குது உனக்கு.
அண்ணா என்ன பண்ற?
ஓய், சத்தா சாப்பிடுறீங்களா?
அடி பம்பேர பால வைகுண்ட வாசா பாடுவே கும்பத்து மேல.
ஆமாடி ஆமாடி கண்ணே.
என்னடா தெரியுது? எங்க செலவாகும்?
சோழகாட்டி பம்பேரம்.
ஆ கண்ணா நீ வருவாய்.
வீட்டுக்கார வந்தா இல்லையா இந்த பக்கம்.